இறையருள் நம் அனைவர்கள் மீதும் பொழியட்டுமாக. ரம்லான் மாதத்தினுடைய மூன்றாவது நோன்பில் நாம் அனைவரும் இருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர் மீதும் அருள் புரிவானாக. இந்த ரம்லான் மாதத்தை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்கின்ற பொழுது, ரம்லான் நோன்பு மாதம் எத்தகையது என்றால், அம்மாதத்தில்தான் மனிதருக்கு வழிகாட்டியாகவும் மேலும் நேர்வழியின் தெளிவான அறிவுரைகளை கொண்டதும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய திருக்குரான் இறக்கப்பட்டது என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறார். இந்த மாதத்தில் தான் திருக்குரான் அருளப்பட்ட மாதம். இந்த திருக்குரான் அருளப்பட்ட இந்த மாதத்தில் திருக்குரானை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அது சொல்வதை செவிமடுத்து கேட்க வேண்டும். அப்போ இந்த வேதத்தை பற்றி இறைவன் பல்வேறு இடங்களில் சொல்கின்றான். இந்த குரான் இறைவனுடைய வேதமாகும். இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. இது இறைவன்கிட்ட இருந்து வந்த வேதம். இதில் எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். இன்னும் இது உலக மக்கள் அனைவருக்கும் நல்லுரை என்று வேறில்லை. இது ஒரு தனிப்பட்ட பிரிவுக்கு அனுப்பப்பட்ட வேதம் அல்ல. இது உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு நல்லுரை என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். அதே போல் நாம் இந்த குரானை அறிவுரை பெறுவதற்காக எளிய வழியில் அமைத்திருக்கின்றோம். பின்னர் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள எவரேனும் இருக்கிறாரா? இதில் இந்த குரானை நம்ம அறிவுரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், இதை விளங்கக்கூடிய வகையில் மிக எளிதாக இறைவன் அமைத்திருக்கிறதாக சொல்கிறார். அவன் இந்த வேதத்தை நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த குரானை நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன பண்ணணும், இந்த நம்ம படித்து பயன்பெறக்கூடியவர்களாக மாறணும். அரபியில் ஓதுவதை கேட்கணும். அதே போல் தினமும் அரபி ஓத தெரில அப்படின்னு சொன்னால் தினமும் ஒரு 10 வசனங்களையாவது தமிழில் இருக்கக்கூடிய குரானில் இருந்து எடுத்து டெய்லி ஒரு 10 வசனங்களை நம்ம தமிழில் படித்து அதனுடைய பொருட்களை புரிந்து அதன்படி வாழ்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது திருக்குரானுடைய மாதம், திருக்குரான் இறங்கிய மாதம். அதனால் திருக்குரானுக்கு மிக முக்கியத்துவம் தந்து மற்ற நாட்களில் நம்ம குரானை படித்தோமோ இல்லையோ தெரியல, ஆனால் இந்த ரம்லானில் குரானுடைய அந்த அர்த்தத்தை புரிந்து படித்து செயல்படக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அந்த வகையில் இந்த மாதத்தில் ரம்லானில் இந்த நோன்பு நோற்றிருக்கக்கூடிய எந்த சூழலிலும் நாம் திருக்குரானுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.